மீண்டும் தேர்தல் பிரச்சாரம் ஏதாவது நடத்துவதற்கான அந்த திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கா அல்லது மக்களை சந்திப்பதற்கு தாக்க தலைவர் விஜய் சந்திப்பதற்கு எந்த மாதிரியான முன்னெடுப்பு இல்ல உங்க எல்லா போன வாரமே நான் இத சொல்லியிருந்தோம் என்னன்னா கடந்த வாரமே ஹைகோர்ட்ல எங்க சார்பா தாக்கல் செய்யப்பட்ட மென்ஷன் மனுஷன் என்னன்னா எங்களுடைய தலைவரின் பிரச்சாரத்திற்காக எங்களுக்கு அனுமதி இன்னமும் எஸ்ஓபி எஸ்ஓபி காமன் டிஃபைன் இருக்கு எங்களுக்கான அனுமதி வேண்டும் அதன் அடிப்படையில தான் வந்து பத்து நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது கண்டிப்பாக அடுத்த எஸ்ஓபி டிஃபைன் பண்ணி வர்ற வந்த பிறகு கண்டிப்பா எங்களுடைய பயண திட்டங்கள் தலைவருடைய பிரச்சார திட்டங்கள் கண்டிப்பா கரூர் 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 நேரடியாக செல்லாதது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது நேற்று தலைவர் சந்திச்சிருக்காங்க எல்லா கட்டத்திலும் ஒவ்வொரு எங்களுக்கான என்னென்ன தடைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் முதல் நாளே கண்டிப்பாக மக்களை சந்திக்க நானும் என்னுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய பொதுச்செயலாளர் அனைவரும் அங்கே கரூருக்கு வெளியிலே காத்திருந்தோம் ஆனால் அதற்கான அனுமதி எங்களுக்கு கரூர் செல்ல உள்ள ஊருக்குள்ள செல்ல அனுமதிக்கப்படவில்லை அதில் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி மூணு மணி வரைக்கும் நாங்கள் நீதிமன்றத்தில் தெளிவாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறோம் ரெண்டு மூணு மணி வரைக்கும் நாங்கள் காத்திருந்தோம் அதற்கு பின்னர் எங்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அனைத்து ரோடுகளும் தடை செய்யப்பட்டது யாரும் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது எந்த கொடி கட்டிய வண்டி அதாவது தமிழக வெற்றிக் கழகம் கொடி கட்டிய எந்த வண்டியும் வாகனமும் காவல்துறை உள்ளே அனுமதிக்கவில்லை அனைத்து நிர்வாகிகளும் தாக்கப்பட்டார்கள் அனைவரும் தாக்கி தாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள் அதான் ஆக்சுவலாக சொல்லணும்னா அனைத்து நிர்வாகிகளையும் அங்கிருந்த நிர்வாகிகள் அனைவரையும் தாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள் பின்னால் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி அளவில் நடந்த நாடகங்கள் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க ஒவ்வொரு நாடகத்தையும் பாத்திருப்பீங்க ஒவ்வொரு இடத்தையும் பார்த்திருப்பீங்க அமைச்சர்கள் வந்து உடனே நாடகம் நடத்துகிறார்கள் எங்களுக்கு அந்த இடத்துல வந்து உள்ள போறதுக்கான அனுமதியும் வழங்கப்படவில்லை அதற்கு பின்னர் தான் போஸ்ட்மார்ட்டம் உடனே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தகவல் வந்தவுடன் கண்டிப்பாக இது அடுத்த கட்டமாக எங்களுக்கு இங்கே எந்த இடத்திலும் நீதி கிடைக்காது ஏனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு காவல்துறை மீது எங்களுக்கு எங்கேயும் நீதி கிடைக்காது உயர்நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும் என்று உடனடியாக சென்னை வந்து உயர்நீதிமன்றத்தில் அன்னைக்கு நீங்க இதே சத்திய பத்திரிகையாளர்கிட்ட சொன்னோம் நீதிமன்றத்தில் தான் முறையிட முடியும் நாங்கள் கண்டிப்பாக முறையிட்டோம் அதுக்கு அடுத்து நடந்த நிகழ்வுகளையும் பார்த்துருப்பீங்க இவர்கள் எல்லாம் என்ன நினைச்சார்களோ அது கண்டிப்பாக நடக்காது இவர்கள் எல்லாம் கட்சியை முடக்கணும் இல்லை எல்லாத்தையும் முடக்கணும் நினைச்சாங்க அது கண்டிப்பாக நடக்காது மக்கள் கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் நூறு சதவீதம் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் இந்த இந்த மொத்த இன்சிடென்ட் எப்படி நடந்ததுன்னு மக்கள் அனைவருக்கும் தெரியும் இதுல ஒன்றும் நாங்க சொல்றது ஒன்றும் இல்லை எங்களுக்கான ஒரே துக்கம் நாற்பத்தி ஒரு சொந்தங்கள் எங்களுடைய உறவுகள் எங்களுடைய சகோதரர்கள் எங்களுடைய சகோதரிகள் குழந்தைகள் பலியானது மட்டும்தான் கண்டிப்பாக ஒரு எந்த துக்கம் மற்றபடி இதில் யாருக்கும் எந்த நெருக்கடியும் கிடையாது யாரும் எங்களை நெருக்கடியும் கொடுக்க முடியாது அதற்கெல்லாம் பயந்து யாரும் இங்கே இல்லை ஒரே ஒரு விஷயம் இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் மட்டும்தான் எங்களை கடுமையாக பாதிக்குது மற்றபடி இதில் எந்த விஷயத்திலையும் எந்த இடத்திலையும் எந்த எந்த ஒரு நொடியிலும் யாருக்கும் இந்த தொய்வும் இல்லை நாங்கள் கண்டிப்பாக இது இதை விட பெரிய நெருக்கடியெல்லாம் எதிர்கொள்ள நம்ம மனதில் தான் இருக்கோம் ஆனா ஒன்னே ஒன்னு இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரிழப்பு மட்டும் தான் இல்ல நீங்க அது காத்திருந்து அனுமதி கிடைக்கலன்னு சொல்றீங்க உங்களுடைய வாகனத்தை போலீசார் தடுத்து உங்களை அனுமதிக்கலையா இல்ல நீங்க போலீஸ்கிட்ட கிட்ட பெர்மிஷன் கேட்டீங்க போறதுக்கு இல்ல எங்களுடைய இல்ல அது நான் உச்ச நீதிமன்றத்தில் நான் என்னன்னா இதோட இந்த கரூர் சம்பந்தப்பட்ட நீங்க எதுவும் இதுக்கு மேலேயே நம்ம பேச வேண்டாம் ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பாக இதை தொடர்ந்து சிபிஐ இடத்துல எங்கள்கிட்ட என்னென்ன ஆதாரங்கள் இருக்கிறதோ கொடுப்போம் எல்லாமே கொடுப்போம் நேற்று வந்தவர்கள் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க அந்த வீடியோ நிறைய பத்திரிகைகள் எடுத்து போட்டிருக்கீங்க என்ன நடந்ததுன்ற உண்மை எல்லாருக்கும் தெரியப்பட வேண்டதான் எங்களுடைய விருப்பம் இதுல எந்த விதத்திலும் எந்த தொய்வும் எந்த இடத்துலயும் இல்ல ஒன்னே ஒண்ணு அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது மட்டும்தான் எந்த இதுவும் கிடையாது அடுத்த கட்டத்திற்கு நாங்க நோக்கி இல்ல அது சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் கருத்துக்கள் அது சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் விரைவில் வரும் கூட்டத்துக்கான அழைப்பு இது வரைக்கும் எங்களுக்கு அழைப்புகள் வரவில்லை யாரு வர நன்றி என்ன முதல் கூட்டம் நிர்வாக கூட்டம் நடைபெற்று இருக்குது அது தானே பத்திரிகை சந்திச்சோம் மற்றபடி அடுத்தடுத்த விஷயத்தின்னா இல்ல இல்ல அதுக்கெல்லாம் டைம் இருக்கு கண்டிப்பாக எங்களுடைய தலைமையில எப்ப எதிர்பார்க்கலாம் சார் இல்ல மக்கள் சந்திப்பு சார்பாக உச்சநீதிமன்ற நீதிமன்ற உயர்நீதிமன்றத்துல அந்த எஸ்ஓபி டிஃபைன் பண்ணி வந்தான் ஏன்னா அதுக்கப்புறம் தான் அனுமதி கொடுக்கணும்னு ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கணும் அந்த உயர்நீதிமன்ற பட் மத்த பொலிட்டிக்கல் நிகழ்வுகளுக்கு அனுமதி கொடுக்கலாம்னு சொல்லி இருக்காங்க நாங்க கண்டிப்பா காத்துக்கோம் அது முடிந்தவுடன் உடனடியாக தொடங்கப்படும் ஏன்னா ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தான் இவர்கள் இஷ்ட போல எல்லாருக்கும் தெரியும் என்ன திரும்ப சொல்றதுக்கு என்ன இருக்கு கரூர்ல அறுபத்தி ஏழு போலீஸ் மகள் இருந்தாங்களான்னு எனக்கு சந்தேகம் உங்க எல்லாருக்கும் தந்தை எவ்வளவு போலீஸ் இருந்தாங்க எவ்வளவு போலீஸ் இருந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இன்னைக்கு அவங்கனால எத்தனை பேர் எந்தெந்த இடத்துல டிப்ளாய் பண்ணாங்கன்ற லிஸ்ட் அவங்களால கொடுக்க முடியுமா எதையுமே நீங்க எல்லாம் வந்து அவர்கள் ஒவ்வொருத்தரும் அதாவது முதல்வர் உட்பட என்னென்ன பிரெஸ் மீட்ல என்னென்ன சொன்னாங்களோ எல்லாமே சாட்சியங்கள் பொதுமக்கள் முன்னாடி இருக்க சாட்சியங்கள் எல்லாத்துலேயும் என்னென்ன சாட்சியங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் அவர்களாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் ஏன் போஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் நாங்க வந்து ஒன்னே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னு ஒரு ஒரு அமைச்சர் சொல்றாரு அப்போ மூணு பத்துக்கு முதல்வர் வந்தப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட ஒன்னே ஒன்றரை மணி நேரம் தான் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்களா ஒருத்தருக்கு அதுக்குள்ள அவங்க ரிப்போர்ட் முடிச்சாங்களா இது மாதிரி பல கேள்விகள் மூணு கால் மணிக்கு முதல்வர் மூணு பத்துக்குள்ள நினைக்கிறேன் அந்த டைம்ல முதல்வருக்கான மலர் வலியம் அங்க வைக்கிறாங்க சோ அப்ப ஒரு மணி நேரம் கூட போஸ்ட்மார்டம் இல்லையா சோ இதற்கான பல கேள்விகளுக்கு விடை காலம் தான் பதில் சொல்லுங்க விசாரணை நடந்துட்டு இருக்கு உச்ச தலைமையில் ஒரு நீதிபதி நியமிக்கப்பட்டிருக்கிறார் அதனால இது சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் நம்ம வந்ததை பத்தி அதை பற்றி நீங்க யோசிக்கிறீங்களா இது இல்ல வரக்கூடிய காலங்களை தவிர்த்துக்கீங்களா பத்திரிகையாளர் அனைவருக்கும் தெரியும் இந்த கேள்வியை நீங்க நிறைய டைம் நீங்களே ஒரு மாசம் உங்க எல்லாருக்கும் தெரியும் இதுல இதுல இருந்த பெரும்பாலானோர் எங்களோட டிராவல் பண்ணீங்க தாமதத்துக்கு என்ன நீங்க தெரியும் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு டூ வீலர் தலைவருடைய வாகனத்தை சுற்றி இருந்தது அதை தடுக்க உங்க உங்களுடைய வாகனங்களையும் சேர்த்து காலதாமதம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணக்கூடிய இடத்துக்கு ஏழு மணி நேரம் ஆகுது நாங்க எங்களுடைய வாகனங்கள் மூவ் ஆர்றதுக்கு இதுல நான் தான் முன்னாடி போய் எல்லாரையும் தடுக்கிறதுக்கும் உங்க வாகனங்களை திருப்பி விடுறதுக்கும் அங்க இருந்த டூ வீலர்களும் திருப்பி விடுறதுக்கு பொது வெளியில நாங்க கண்ட்ரோல் எடுத்து பண்ண முடியுமா இப்போ இங்க இருக்கிற சாலை இருக்கு இந்த சாலையில் நாங்க போய் தடுப்புகள் அமைத்து நாங்க போய் இந்த வாகனத்தை இப்படி போன்னு சொல்லுமா காவல்துறை தான் செய்ய முடியும் எதுக்கு நாங்க காவல்துறையிட போய் ஒரு ஒரு விஷயத்துக்கு அனுமதி கேட்குறோம் ரூட்லாம் சொல்கிறோம் சொல்றோம் இது தான் பண்ண முடியும் இப்போ ஒரு ஒரு நிகழ்ச்சி இப்போ எங்களுடைய அரங்கலையோ இல்ல வெளியே அரங்கிலையும் நடக்குது அரங்கலையோ மாநாடுல அது எங்களுடைய அந்த இடத்துல நாங்கள் எப்படி வேணாலும் நாங்க தடுத்துக்கலாம் மீடியா அங்க இருக்கணும் பொது இடங்கள்ல அது அது பப்ளிக் இடம் அதுல நாங்க எப்படி தடுப்புகள் அமைக்க முடியும் யார் எங்க போகணும்னு சொல்ல முடியும் என்ன பண்ண முடியும் சோ அங்க எதுக்கான டிலேன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும் எந்த இடத்துலயும் காவல்துறையோ இல்ல அங்க இருக்கிற லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனோ எதுவுமே வந்து அந்த அங்க இருக்கிற டிராபிக்கும் சரி பண்ணல அதனாலதான் டிலேன்றது எல்லாருக்கும் தெரியும் காவல்துறை அப்படிங்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்த உடனே விஜய் அவர்கள் பாராட்டுனதும் காவல்துறை தான் அப்படின்ற ஒரு இல்ல நீங்க தலைவருடைய பாராட்டை எதிர்க்கனா எங்கேயும் இல்லாதபடி அந்த இடத்திற்கு வேகமாக எங்களை கொண்டு வந்து நிறுத்தியது காவல்துறை தலைவருடைய வாகனத்தை எங்களுக்கு அது ரொம்ப சர்பிரைஸுங்க ஆனச்சு இது எல்லாத்திற்கும் தானே ஏன்னா அந்த இடத்துல வேகமா எங்களுடைய தலைவர் வாகனத்தை அனைத்தையும் ஒதுக்கி விட்டு நிறைய இடத்துல ஏன் வந்து நீங்க முன்னாடி நிப்பாட்டுல அப்படின்னு கேட்டாங்க முன்னாடி காவல்துறையின் காவல்துறை தானே எங்களை கொண்டு வந்து எங்களுடைய தலைவருடைய வாகனத்தை அந்த இடத்துல நிபாட்டினாங்க காவல்துறை தானே வேகமா கொண்டு வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல ஏன் நிபாட்டினது அவங்க தான் அந்த நிபாட்டத்துக்காக எங்களுடைய மாவட்டத்தில் இல்லாத அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இவ்வளவு வேகமாக காவல்துறை அனைவரும் சேர்ந்து நம்ம வாகனத்தை இங்க வந்து நிறுத்திருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி தான் மேல ஏரியோடு நன்றி சொன்னார் அதற்கு பின்னால் என்ன நடந்துச்சுன்னு நீங்க எல்லாம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் அறிக்கைகள் கண்டிப்பாக வரும் இப்ப நிர்வாகக் கூட்டம் இப்போதான் முடிவு அடைந்திருக்கு நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு அது தலைவருடைய ஒப்புதலுக்கு பின்னர் கண்டிப்பா வெளியாகல இல்ல அது தனிப்பட்ட சந்திப்பு இதுல எதையும் அதான் நான் சொல்றேன் இது எங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஒரு துக்கம் அதனால நாங்க இது எதையுமே பொலிட்டிசைஸ் பண்ண வரும்ல எதற்காக பேசலாம் நாங்க இதை வைத்து இவங்களுடைய மரணத்தை வைத்து நாங்க பேசி பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது ஏன்னா மக்கள் வந்து இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேரும் வந்து எங்களோட இருக்கிறாங்க அதனால நாங்க அனைத்து மக்களும் இருக்காங்க அவங்களுடைய மரணங்களை வைத்து நாங்க பேசியோ பொலிட்டிசைஸ் பண்ணியோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது மக்கள் எங்களோட இருக்காங்க அதனால நூறு சதவீதம் சம்பந்தப்பட்ட

இது வந்து கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் இது கட்டுப்பாடு அற்ற கூட்டம் அப்படின்னு சொன்னார் அதுக்கு இல்ல இதுல எதை வச்சு அப்படி சொல்றாருன்னு தெரியல அதாவது இது என்ன கட்டுப்பாடற்ற கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத குற்றம் காவல்துறை எதுக்கு இருக்காங்க அப்ப காவல்துறை காவல்துறையினால கட்டுப்படுத்த முடியாதுன்னு அவர் ஒத்துக்கிறாரா எவ்வளவு காவல்துறை அங்க அங்க டிப்ளாய் பண்ணிருந்தாங்க எதுக்காக லத்தி சார்ஜ் பண்ணாங்க லத்தி சார்ஜோட செய்திகள் முதல்ல பல பத்திரிகைகள் வந்துச்சு அதுக்கப்புறம் அந்த செய்தி ஒரு துளி எங்கேயும் வரல லத்தி சார்ஜோட செய்தி வந்து முதல்ல நேஷனல் மீடியாலயும் வந்துச்சு இங்க இருக்கிற பல மீடியாக்கள் உடனே வந்துச்சு எங்கேயாவது ஒரு அமைதியான கூட்டத்தின் மேல லத்தி சார்ஜ் நடந்திருக்கா லத்தி சார்ஜை பத்தி வந்துச்சு இல்ல ஏன் லத்தி சார்ஜ் பண்ணணும் ஒரு அமைதியான இருக்க கூட்டம் பெண்களும் குழந்தைகள் இருக்க இடத்துல எதுக்கு லத்தி சார்ஜ் பண்ணணும் அது சம்பந்தமா ஹியூமன் ரைட்ஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் ஹியூமன் ரைட்ஸ்லயும் அனுப்பிச்சிருக்கோம்

எல்லாரும் இல்ல நிறைய விமர்சகர்களும் எங்களை நாங்க அமைதியாக இருந்தோம் பட் நீங்க எல்லாம் எங்க சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்கள் பல விவாதங்கள் நீங்க நடத்துறீங்க அது எல்லாத்துக்கும் இப்ப கடைசியில என்கிட்ட கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பாக எங்களுடைய எங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ நான் அன்னைக்கே சொல்லிட்டோம் அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் இப்ப வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை நாங்க அமைதியா இருந்தோம் நீங்க எல்லாம் விவாதம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்க அங்க பேசுவோம் அந்த மாற்றம் நானே சொல்லல

நாங்க நான் வந்து தான் ரூம் போட்டு தங்கியிருந்தேன் பேட்டல் பொலிட்டிகல் பேட்டல் போய் ரெண்டு விஷயம் தான் விஷயம்தான் ஜஸ்டிஸ் ஒரு பீஸ் பீஸ் இஸ் தி அல்டிமேட் ஃபார்ம் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்ப அமைதியா பொழுது அவதூறுகள் அடிகள் எல்லாம் வரதான் செய்யும் அதெல்லாம் தாங்கி தான் அரசியல் நம்ம செய்யணும் இந்த மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படணும் தலைவர் நீதி சொன்னது கூட அதுதான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி அதற்கான ஒரு அமைதியான பாதையில இந்த பாதை தான் இந்த அமைதி ரூட்லதான் போய் அதற்காக தலைவர் தவிர்த்து பொதுச்செயலாளர் உள்ளிட்ட இதுல பெரும்பாலான பத்திரிகை பேசிட்டு இருந்தீங்க யாரும் யாரும் தலைவர் நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளவில்லை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை எங்கேயும் இது எந்த நிர்வாகம் நீங்க அதனாலதான் எங்களுடைய ராஜ்மோகன் அவர்களையும் வந்து நீங்க எல்லாம் இது நிறைய பேர் கேட்கலாம் இல்ல இல்ல எங்கேயுமே யாரும் தலைமறைவாக இல்லை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை அது மட்டும்தான் என்னன்னா நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒன்னே ஒன்று அந்த நாற்பத்தி ஒரு பேரை பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய எல்லா எல்லா நிர்வாகிகளுடைய ஒரு இதாக இருந்துச்சு அதை நோக்கி தான் நாங்களுடைய திட்டமிட்டாக இருந்துச்சு மற்றபடி எதுவுமே இல்லை நீங்கள் அந்த ஒரு வாரத்தில் பார்த்துருப்பீங்க இவங்க எல்லா முயற்சிகளையும் செய்து எங்களை முடக்க வேண்டும் கட்சியை முடக்க வேண்டும் எல்லாம் பண்ணாங்க அது எல்லாமே வந்து ரெண்டு வாரத்தில் எல்லாமே உச்சநீதிமன்றம் மூலமாக தவிடுபடியாக இருக்குது எதையுமே நீங்கள் வந்து எந்த விஷயமும் எங்களை ஒரு நொடி கூட எங்களை எதுக்கும் நாங்கள் பயப்படவும் எதுவும் எங்களை எங்களுடைய தடுக்கவும் முடியாது மீண்டும் பல

தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்ததா இது எங்க இருந்து இந்த விமர்சனம் வந்து சேர்ந்தது அந்த ஒரு மாசத்துல உங்களுக்கான ஒரு ரூமர்ல இதுவும் ஒண்ணு இதையும் பல கட்டத்துல விவாதிச்சுட்டீங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் இல்லை எல்லா அந்த ஒரு மாசத்துல விவாதிச்சது எல்லாமே வந்து இதற்காக நாங்கள் பதில் சொல்ல முடியாது இல்ல அது ஒரு சில ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் மாவட்டம் பிரிக்கப்பட்ட பிரிக்கிற ஆறு மாத காலங்கள் தான் இல்ல அது அந்த மாதிரி சமயத்தில் வந்து இதை நான் முன்னாடி சொல்லியிருக்கோம் எல்லாமே பொறுப்பாளர்கள் வச்சு எல்லா அதுக்கான நியமனங்கள் எல்லா வேலைகளும் தேர்தல் வேலைகளும் அந்தந்த மாவட்டங்களில் பொறுப்பாளர்கள்